Vanakkam. இன்றைய வீடியோவில் 2026ஆம் ஆண்டுக்கான விருச்சிகம் ராசி முழு ஆண்டு பலன்களை 3 நிமிட வடிவில் பார்க்கலாம். சனி மற்றும் குரு மாற்றம் இரண்டும் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்களை தரும். பிப்ரவரியில் சனி மாற்றம், வேலை அழுத்தம் குறைவு. மே மாதத்தில் குரு மாற்றம், கெரியர் பீக், பதவி உயர்வு, புதிய வேலைவாய்ப்பு, வெளிநாட்டு வேலை எல்லாம் சாத்தியம். தொழில் செய்பவர்கள்: பெரிய deals, புதிய பார்ட்னர்ஷிப், கவர்மெண்ட் அப்ரூவல்ஸ் கிடைக்கும். ஆகஸ்ட் செப்டம்பர் சின்ன தடை, ஆனால் பெரிய பாதிப்பு இல்லை. மார்ச் மற்றும் அக்டோபர் திடீர் செலவு. காதல் மற்றும் குடும்பம்: காதல் உறவு வலுப்படும். உறவு திருமணமாக மாறும் வாய்ப்பு அதிகம். திருமணமானவர்களுக்கு குடும்பத்தில் ஹார்மனி, குழந்தைகளின் முன்னேற்றம். ஜூலை மாதத்தில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், காம் அப்ரோச் தேவை. உடல் நலம்: முழு ஆண்டு நல்ல ஹெல்த், எனர்ஜி லெவல் அதிகமாக இருக்கும். மார்ச் ஏப்ரல் அலர்ஜி அல்லது கோல்ட் இஷ்யூஸ் பாசிபிள். மன அழுத்தம் சில நேரம், மெடிடேஷன் உதவும். கல்வி: மாணவர்களுக்கு மிக சாதகமான ஆண்டு. காம்படிஷன் எக்ஸாம்ஸில் வெற்றி. ரிசர்ச் அண்ட் ஹையர் ஸ்டடீஸ் பெரிய முன்னேற்றம். வெளிநாட்டு பலன்: ஃபாரின் ஜாப், விசா அப்ரூவல்ஸ் மிக எளிதாக கிடைக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் லாபம். 2026 முக்கிய மாதங்கள்: மே ஆண்டு முழுவதும் மிக சிறந்த மாதம். ஜூலை குடும்பத்தில் டென்ஷன். அக்டோபர் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ். டிசம்பர் பெரிய நன்மை. பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் அனுமன் பூஜை, சிவப்பு பூ அல்லது சிவப்பு நிற ஆடை, இரத்த தானம் அல்லது உணவு தானம். இதுவே 2026 விருச்சிகம் ராசி பலன். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.